அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு 2023ஆம் ஆண்டு JEE main தேர்வில் கேட்ட ஒரு கொஸ்டின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் அப்படின்ற சாப்டர்லேருந்து நேர்மாறு அணிகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டிருக்கிறாங்க. கொஸ்டின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா, எம் வரிசையுடைய ஒரு சதுரணி கேபிட்டல் ஏயின் அணிக்கோவை மதிப்பு m minus n, இங்கு m மற்றும் n என்பன 4m plus n equal to 22 மற்றும் 17m plus 4n equal to 93 ஆகியவற்றை நிறைவு செய்கிறது என்க. Determinant of n into adjoint of adjoint of MA equal to 3 power a into 5 power b into 6 power c எனில் a plus b plus c உடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இங்கே நமக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Option A 109, option B 101, option C 84, option D 96 அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 4 ஆப்ஷன்லேருந்து எந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத தான் நாம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, நேர்மாறு அணிகளின் பண்புகள் அப்படின்றது நமக்கு சிலது தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஸ்டினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஸோ அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட், இப்போ இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஸ்டினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு கொஸ்டினில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னாக்கா, எம் வரிசையுடைய ஒரு சதுர அணி கேபிட்டல் ஏ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா. அப்போ ஏன்ற அணியினுடைய வரிசை நமக்கு என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, எம் வரிசை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரைட்டா? அடுத்தது அதனுடைய அணிக்கோவை மதிப்பு என்னன்னு சொல்லிட்டாங்க, எம் மைனஸ் என். அப்போ இங்கே எம் என் அதெல்லாம் என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, இந்த என்னுடைய மதிப்பு இந்த எம்முடைய மதிப்புலாம் இங்கே ரெண்டு சமன்பாடு கொடுத்துருக்காங்க இல்லையா, 4m plus n equal to 22, 17m plus 4n equal to 93 அப்படின்ற இந்த ரெண்டு சமன்பாட்டை அந்த எம் அண்டு என் அப்படின்ற அந்த ரெண்டு மதிப்பும் இங்கே ரெண்டு சமன்பாட்டை நிறைவு செய்யுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு சமன்பாட்டை நிறைவு செய்யுது அப்படின்னாக்கா கண்டிஷன் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, determinant of n into adjoint of adjoint of MA equal to 3 power a 5 power b 6 power சின்னு கொடுத்துட்டாங்க. அப்படின்னா நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க, a plus b plus c உடைய மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. சரியா? அப்போ a plus b plus c உடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா ஏ பி சி உடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். அதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா இந்த கண்டிஷனை எடுத்துக்கிட்டு நாம் சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா அதுலேருந்து ஏபிசியோடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதை நாம் சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா இதில் நாம் சில பண்புகளை பயன்படுத்துவோம். அந்த பண்புகள் என்னென்ன அப்படின்னாக்கா நேர்மாறு அணிகளின் பண்புகளில் சில பண்பு நமக்கு தெரியும். Adjoint of KA equal to K power n minus 1 into adjoint of A அப்படின்னு எழுதலாம். Adjoint of adjoint of A equal to determinant of A whole power n minus 2 into A அப்படின்னு நம்ம எழுதலாம். ஸோ இதில் n அப்படின்றது எதை குறிக்கக்கூடியது அப்படின்னாக்கா அந்த ஏ என்ற அணியினுடைய வரிசையை குறிக்கக்கூடியது. ஸோ இந்த பண்புகளை பயன்படுத்தி இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட், இப்போ இந்த கொஷனில் நமக்கு இந்த ஸ்மால் m small n அப்படின்ற இந்த ரெண்டும் இந்த ரெண்டு சமன்பாட்டை நிறைவு செய்யுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த ரெண்டு சமன்பாட்டை நம்ம சால்வ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா எம்மோடைய வேல்யூ என்னோடைய வேல்யூ என்னன்றதை கண்டுபிடிச்சிடலாமா? ஸோ அதுக்காக இந்த ஃபஸ்ட்டு சமன்பாடை நான் எடுத்துக்கிறேன். 4m plus n equal to 22ன்றத equation number 1ன்னு எடுத்துக்கிறேன். ரெண்டாவதாக கொடுத்துருக்கக்கூடிய 17m plus 4n equal to 93 அப்படின்றத சமன்பாடு 2ன்னு எடுத்துக்கிறேன். சரியா? இப்போ இந்த ரெண்டு சமன்பாட்டில் ஏதாவது ஒரு வேரியபிளை நம்ம கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இன்னொரு வேரியபிள் கிடைக்கும். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இந்த n அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் ரெண்டுலேருந்து கேன்சல் பண்ண போகிறேன். அப்போ இந்த ரெண்டு சமன்பாட்டிலேருந்து என்ன கேன்சல் பண்ணோம் அப்படின்னாக்கா ரெண்டுத்தினுடைய கோஎஃபிஷியன்ட் நமக்கு ஈக்குவலாக இருந்தது அப்படின்னாக்கா அந்த குறிக்கு தகுந்த மாதிரி அதை சப்ராக்ட் பண்ணி அல்லது கூட்டி நாம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னாக்கா அதை நம்ம கேன்சல் பண்ணிடலாம். அதை கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இன்னொரு வேரியபிளை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இங்கே என்னுடைய கோஎஃபிஷியன்ட் 1 தான் இருக்குது, இங்கே 4ன்னு இருக்குது. அப்போ இதை 4ஆல் பெருக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரெண்டுத்தினுடைய கோஎஃபிஷியன்ட் வந்து ஈக்குவலாக இருக்கும். ரெண்டு ஈக்குவேஷனையும் சப்ராக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அதை என்னன்றதை கேன்சல் பண்ணிடலாம், எம்மோடைய மதிப்பை கண்டுபிடிச்சிடலாமா? ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா சமன்பாடு 1 4ஆல் பெருக்கிறேன். இதை 4ஆல் பெருக்கணும் அப்படின்னாக்கா 16m plus 4n equal to 88 அப்படின்னு இருக்கும். இந்த ரெண்டாவது சமன்பாடு அப்படியே வச்சுக்கிறேன். இப்போ ரெண்டாவது சமன்பாடு அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னாக்கா 17m plus 4n equal to 93. இதை அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா சப்ராக்ட் பண்ணுறோம். அப்போ இந்த இடத்துல நமக்கு குறி சேஞ்ச் ஆகிடும். அப்போ இங்கே plus 4n minus 4n cancel ஆகிடும். இங்கே மைனஸ் 17m, இங்கே ப்ளஸ் 16m subtract பண்ணும்போது மைனஸு m அப்படின்னு கிடைக்கும் ஈக்குவல் டு இங்கே மைனஸ் 93, இங்கே ப்ளஸ் 88. இதை சப்ராக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா மைனஸு 5ன்னு கிடைக்கும். ரெண்டு பக்கமும் மைனஸை கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா எம்மோடைய மதிப்பு 5ன்னு கிடைக்கும். சரியா? இப்போ இந்த எம்மோடைய மதிப்பை சமன்பாடு 1 அல்லது சமன்பாடு 2ல் பிரதிட்டோம் அப்படின்னாக்கா என்னுடைய வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு சமன்பாட்டில் இதை பிரதிடுறேன். அப்போ சமன்பாடு 1 இம்ப்ளைஸ் 4 இன்ட்டு எம்மோடைய மதிப்பு 5 ப்ளஸ் n equal to 22. இந்த சமன்பாடு 1ல் எம்மோடைய மதிப்பை நான் பிரதிட்டுருக்கேன். அப்போ இதை பெருக்குனீங்கனாக்கா 20 ப்ளஸ் n equal to 22. அப்போ n equal to 22, இந்த ப்ளஸ் 20 ஈக்குவலுக்கு ரைட் சைடில் போகும்போது மைனஸ் 20ன்னு வந்துடும். அப்போது n equal to 22 minus 20 2ன்னு கிடச்சிரும். சரியா? இப்போது இந்த m அப்படின்றதும் n அப்படின்றதும் நமக்கு என்னன்றது தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. இங்கே m வரிசையுடையன்னு சொல்லியிருக்கிறாங்களா? அப்போது இந்த ஏன்ற அணியினுடைய வரிசை நமக்கு m வரிசை அப்படின்னாக்கா வரிசை 5 உடைய அப்படின்னு அர்த்தம். அப்போது ஏன்ற அணியினுடைய வரிசை நமக்கு 5 அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. அடுத்தது இந்த ஏன்ற அணியின் அணிக்கோவை மதிப்பு m minus என்னன்னு சொல்லியிருக்கிறாங்களா? எம்ன்றது 5, என்னன்றது 2. அப்போது நமக்கு determinant of A equal to m minus என்னன்னு தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எம்ன்றது நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 5 மைனஸ் என்னன்றது என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2. அப்போ 5 மைனஸ் 2 3. அப்போது டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ உடைய மதிப்பு நமக்கு 3ன்னு தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. ஏன்ற அணியினுடைய வரிசை நமக்கு என்னென்னு தெரிஞ்சிடுச்சு? 5. அதாவது எம்ன்றது தான் இங்கே 5ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ரைட்டா? அப்போ அது ரெண்டும் நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. அதுக்கு பிறகு நமக்கு இங்கே ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த கண்டிஷனை வச்சுக்கிட்டு தான் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா இந்த ப்ராப்ளத்தை ஃபர்தராக மூவ் பண்ண போகிறோம். ரைட். ஸோ அதுக்காக இந்த கண்டிஷனை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த கண்டிஷனில் டிஇடின்னு வந்திருக்கு இல்லையா, அது டிட்டர்மெண்ட் ஆஃப் அப்படின்னு அர்த்தம். அதை நான் நொட்டேஷனில் எப்படி பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னாக்கா டிட்டர்மெண்ட் ஆஃப் அப்படின்ற இந்த சிம்பிள் பயன்படுத்திக்கிறேன். உள்ளார என்ன இருக்குது? என் இன்ட்டு என்ன இருக்குது? அட்ஜாயிண்ட் ஆஃப், அட்ஜாயிண்ட் ஆஃப் உள்ளார அகைன் ஒரு அட்ஜாயிண்ட் இருக்குது. இப்போது அட்ஜாயிண்ட் ஆஃப் எம் ஏ அப்படின்னு இருக்குது. ஈக்குவல் டு என்ன இருக்குது? 3 power A 5 power B 6 power C அப்படின்னு இருக்குது. சரியா? இதில் இந்த என்னுடைய மதிப்பு எம்முடைய மதிப்பெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? அப்போது அதை கொண்டாந்து நம்ம இதில் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். அப்போது டிட்டர்மெண்ட் ஆஃப் இங்கே என்னுடைய மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2, எம்ன்றது 5. அப்போ அதை கொடுத்தோம் அப்படின்னாக்கா 2 into adjoint of MA, எம்ன்றது 5, 5 into A equal to 3 power A 5 power B 6 power C அப்படின்னு கிடைக்கும். சரியா? இப்போ இதில் நமக்கு சில பண்பை நம்ம பயன்படுத்தலாம். என்ன அப்படின்னாக்கா இந்த ப்ராக்கெட்டை பாருங்கள், அட்ஜாயிண்ட் ஆஃப் 5ஏன்னு இருக்கா? நமக்கு ஒரு பண்பு தெரியும். என்ன பண்பு அப்படின்னாக்கா அட்ஜாயிண்ட் ஆஃப் KA அப்படின்னு இருந்தது அப்படின்னாக்கா K power n minus 1 into adjoint of A அப்படின்னு நம்ம எழுதலாமா? ஸோ இந்த பண்பை பயன்படுத்தி என்ன பண்ணுறோம், இதை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். சரியா? அதுக்கு பிறகு அகைன் நம்ம இதில் சப்ஸ்டியூட் பண்ண பிறகு இதில் ஒரு பண்பை நம்ம பயன்படுத்துவோம். ஸோ அதெல்லாம் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை ஈக்குவேஷன் நம்பர் 3 அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ரைட்டா? இதில் இந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் 5A அப்படின்றத தான் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம் இந்த பண்பை பயன்படுத்தி. அப்போ என்னவாகும்? Adjoint of 5A equal to என்ன வரும்? அட்ஜாயிண்ட் ஆஃப் கேஏன்னு இருந்ததுனாக்கா k power n minus 1 into adjoint of A. இங்கே என் அப்படின்றது ஏன்ற அணியினுடைய வரிசை. நமக்கு ஏன்ற அணியினுடைய வரிசை எம்னு சொல்லியிருக்கிறாங்க. எம்ன்றது நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் 5 அப்படின்ட்டு. அப்போ அந்த பண்பை பயன்படுத்தும் பொழுது k power n minus 1, k இருக்கிற இடத்துல இங்கே 5ன்னு இருக்குது. அப்போது 5இன் அடுக்கு n minus 1, அப்போ 5 minus 1 into adjoint of A, ரைட்டா? அப்போது 5இன் அடுக்கு 4 இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ அப்படின்னு நம்ம எழுதலாம். அப்போ இங்கே என்ன இருக்குது? இந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் 5A அப்படின்றது தான் இந்த 5 power 4 adjoint of ஏன்றது. சரியா? இப்போ இந்த ஈக்குவேஷன் 3ல் இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? 2 இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் இந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் 5ஏன்னு இருக்குது இல்லையா? அப்போது இந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் 5ஏவுக்கு ஒரு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிச்சோம் அப்படின்னாக்கா என்ன வரும்? இதில் adjoint of adjoint of 5A அப்படின்றத எழுதுவோம் அப்படின்னாக்கா என்ன வரும்? Adjoint of adjoint of 5A equal to இந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் அப்படின்றது அப்படியே இருக்கட்டும். இந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் 5ஏன்றதை தான் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 5 power 4 adjoint of ஏன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். Adjoint of A. Again பாருங்கள், அட்ஜாயிண்ட் ஆஃப் கே இது ஃபுல்லாக ஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த பண்பின்படி எப்படி எழுதுவோம்? இது ஃபுல்லாக கே இல்லையா? அப்போ என்ன ஆகும்? அட்ஜாயிண்ட் ஆஃப் கே ஏன்னு இருந்ததுனாக்கா k power n minus 1, n அப்படின்றது ஏன்ற அணியினுடைய வரிசை. இங்கே ஏன்ற அணியினுடைய வரிசை எம், எம்ன்றது நாம் 5ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ 5 மைனஸ் 1 4, ரைட்டா? K power n minus 1 into adjoint of A. அப்போது இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏன்றது இது ஃபுல்லாக நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா? அப்போது அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ, சரியா? அப்போ என்ன ஆகும்? Adjoint of adjoint of 5A equal to இந்த அடுக்கை பெருக்கிட்டிங்கனாக்கா 5இன் அடுக்கு 16 into adjoint of adjoint of A அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? நமக்கு ஒரு இன்னொரு பண்பு தெரியும். என்ன அப்படின்னாக்கா அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏன்னு இருந்தது அப்படின்னாக்கா இதை எப்படி எழுதலாம்? Determinant of A whole power n minus 2 into A அப்படின்னு நம்ம எழுதலாம். ஸோ இந்த பண்பின்படி இந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏக்கு பதிலாக determinant of A whole power n minus 2, n அப்படின்றது இங்கே ஏன்ற அணியினுடைய வரிசை. இங்கே ஏன்ற அணியினுடைய வரிசை என்னது? எம். எம்ன்றது என்னன்னு கண்டுபிடிச்சிருந்தோம் 5. அப்போ அந்த 5 மைனஸ் 2, அப்போ 5 மைனஸ் 2ன்னு வந்துடும் இன்ட்டு ஏ.
அப்போது 5 power 16 into determinant of A whole power 5 minus 2 3 into ஏன்னு இருக்கும். இது வந்து என்னது? Adjoint of adjoint of 5A. சரியா? இப்போ இதில் ஈக்குவேஷன் 3ல் என்ன இருக்குது? 2 into adjoint of adjoint of 5A, அதுக்கு டிட்டர்மினன்ட் இருக்குது இல்லையா? அப்போ இதில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்? 2ஆல் மல்டிப்ளை பண்ணலாம். அப்போது இங்கே நம்ம லாஸ்ட்டாக கண்டுபிடிச்சதில் 2ஆல் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னாக்கா 2 into adjoint of adjoint of 5A equal to என்ன வரும்? இங்கே 2ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னாக்கா 2 into 5 power 16 into determinant of A whole power 3. நாம் டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ அப்படின்றத என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? 3ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ரைட்டா? அப்போது இந்த மதிப்பை நாம் இதில் சப்ஸ்டிட் பண்ணிக்கலாமா? அப்போது 3 அதுக்கு அடுக்கு இங்கே 3 இருக்குது இன்ட்டு இந்த ஏ. சரியா? ரைட். இப்போது இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா இங்கே சமன்பாடு 3ல் இதுக்கு டிட்டர்மினன்ட் இருக்குது இல்லையா? அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா இதுக்கு டிட்டர்மினன்ட் எடுக்க போகிறோம். இப்போது ரெண்டு பக்கமும் நாம் டிட்டர்மினன்ட் எடுத்தோம் அப்படின்னாக்கா என்ன வரும்? Determinant of 2 into adjoint of adjoint of 5A equal to determinant of 2 into என்ன இருக்குது? 5 power 16 into 3 power 3 into A. சரியா? நமக்கு ஒரு பண்பு தெரியும். என்ன பண்பு அப்படின்னாக்கா டிட்டர்மினன்ட் ஆஃப் கேஏன்னு இருந்தது அப்படின்னாக்கா இது எப்படி எழுதலாம்? K power n into determinant of A அப்படின்னு எழுதலாமா? ஸோ இந்த பண்பின்படி இதை நாம் எக்ஸ்பேண்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா இங்கே கே இருக்கிற இடத்துல இந்த கான்ஸ்டன்ட் இருக்குது, ஏ இருக்கிற இடத்துல இந்த ஏன் இருக்குது. அப்போ என்ன ஆகும்? 2 into 5 power 16 into 3 power 3 whole power அடுக்கங்க என்னன்னு இருக்கா? என் அப்படின்றது ஏன்ற அணியினுடைய வரிசை. இங்கே ஏன்ற அணியினுடைய வரிசை எம். எம்ன்றது நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சிருந்தோம்? வெரி குட், 5ன்னு கண்டுபிடிச்சிருந்தோம். ஸோ அந்த அடுக்கு தான் இங்கே நம்ம போடுறோம். அப்போது அடுக்கு 5 into determinant of A. So which is equal to இந்த அடுக்கை உள்ளார கொடுத்தீங்க அப்படின்னாக்கா 2இன் அடுக்கு 5 இன்ட்டு 5இன் அடுக்கு 16 இன்ட்டு 5ன்னு வரும். 16 5 80 இன்ட்டு 3இன் அடுக்கு இங்கே ஒரு 3 இருக்குது. அப்போ இதை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னாக்கா 15ன்னு வந்துடும். இன்ட்டு இந்த டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ அப்படின்றது 3ன்னு நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். சரியா? So which is equal to 2 power 5 into 5 power 80, இந்த 3 பவர் 15 இங்கே அடுக்கு 1 இருக்குது. ரைட்டா? அப்போ அதை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா 3 பவர் 16 அப்படின்னு வந்துடும்.
ரைட்டா? இப்போ இந்த determinant of 2 into adjoint of adjoint of 5A அப்படின்றது என்னென்னு கொடுத்துருக்குறாங்க? 3 power A, 5 power B, 6 power சின்னு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னாக்கா 3 power A, 5 power B, 6 power C. இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 3இன் அடுக்கு, 5இன் அடுக்கு, 6இன் அடுக்குன்னு வந்திருக்கு. அது மாதிரி நாம் ஈக்குவல் டு ரைட் சைடில் இருக்கக்கூடிய மதிப்புகளை 3இன் அடுக்கு, 5இன் அடுக்கு, 6இன் அடுக்குன்னு பிரிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதுலேருந்து அந்த அடுக்கை நம்ம ஈக்குவேட் பண்ணி ஏபிசியுடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இந்த ரெண்டை கேன்சல் பண்ணுறோம், 3இன் அடுக்கு, 5இன் அடுக்கு, 6இன் அடுக்காக கொண்டு வரோம். அதுக்காக நான் இங்கே நம்ம 6ன்னு கொண்டு வரணும் அப்படின்னாக்கா இந்த 3 இந்த 2 நம்ம பெருக்கிக்கணும். பெருக்கும்போது நமக்கு 6ன்னு வந்துடுமா? ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா இதில் ஒரு 3இன் அடுக்கு 5 அப்படின்றத நான் வெளியில் எடுத்துறேன். ஏன்? இங்கே 2இனுடைய அடுக்கு 5, அங்கே 3இனுடைய அடுக்கு 5ன்னு வந்தது அப்படின்னாக்கா அதை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதி ஒரே அடுக்கை நம்ம போடலாம். அதுக்காக நான் எப்படி எழுதுறேன் அப்படின்னாக்கா 3 power A, 5 power B, 6 power C அப்படின்றது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும். ரைட் ஹேண்ட் சைடில் 2 பவர் 5 அப்படின்றத அப்படியே வச்சுக்கிறேன். இந்த 3 பவர் 16லேருந்து 3 பவர் 5 மட்டும் நான் வெளியில் எடுத்துறேன். அப்போது என்ன ஆகும்? இன்ட்டு 3 பவர் 5 இன்ட்டு இந்த 3 பவர் 16ல் 5 மட்டும் வெளியில் எடுத்துட்டோம் இல்லையா? அப்போ நியூமரேட்டரில் நமக்கு 11 மட்டும் இருக்கும். அப்போது 3 பவர் 11 இன்ட்டு 5 பவர் என்னென்னு இருக்குது? 80. சரியா? இப்போது இதில் பாருங்கள், 2இன் அடுக்கு 5, 3இன் அடுக்கு 5 அப்படின்றத 2 இன்ட்டு 3 ஹோல் பவர் 5 அப்படின்னு எழுதலாமா? Into 3 power 11 into 5 power 80. இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது நமக்கு 3 தான். அதனால் இதை நான் ஃபஸ்ட்டு எழுதிக்கிறேன். அப்போ 3 பவர் 11. இது ரெண்டுத்தையும் பெருக்கிட்டீங்க அப்படின்னாக்கா 6ன்னு வந்துடும். 6ன்றது கடைசியாக தான் இருக்குது. அப்போது அடுத்ததாக இருக்கக்கூடியது 5 பவர் 80, அதை எழுதிக்கிறேன். இன்ட்டு இது ரெண்டுத்தையும் பெருக்கினீங்கனாக்கா 6, 6இனுடைய அடுக்கு 5. சரியா? லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 3 power A, 5 power B, 6 power சின்னு இருக்குது. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதையும் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதையும் அந்த அடுக்கை கம்பேர் பண்ணி ஈக்குவேட் பண்ணினீங்க அப்படின்னாக்கா இதிலேருந்து ஏவுடைய மதிப்பு என்னென்னு தெரியும். ஏ ஈக்குவல் டு 11, பி ஈக்குவல் டு 80, C equal to 5. சரியா? இதிலேருந்து நமக்கு கொஷினில் என்ன கேட்டிருக்கிறாங்கனாக்கா ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோடைய மதிப்பு தான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. அப்போது இந்த மதிப்புகளை ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு தேவையான அந்த ஆன்சர் கிடச்சிரும். அப்போ என்னவாகும்?
A plus B plus C equal to ஏவுடைய மதிப்பு என்னது? 11 ப்ளஸ் பியோடைய மதிப்பு 80 ப்ளஸ் சியோடைய மதிப்பு 5. இதை ஆட் பண்ணோம் அப்படின்னாக்கா 91 96. அப்போது ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோடைய மதிப்பு 96 அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. சரியா? அப்போ இங்கே கேட்டிருக்கக்கூடிய ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோடைய மதிப்பு 96ன்றது தான் சரியான விடை. அது நமக்கு இந்த ஆப்ஷன் டியில் தான் இருக்குது. ஸோ அப்போ ஆப்ஷன் டி அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. ஆப்ஷன் ஏ பி சிலலாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆப்ஷன் ஏவில் 109ன்னு வந்திருக்கிறதுனால அது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் பியில் 101ன்னு இருக்குது, அதுவும் நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் சியில் 84 இருக்குது, அதுவும் நமக்கு சரியான விடையாக வராது. அப்போது நமக்கு இந்த ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோடைய மதிப்பு ஆப்ஷன் டியில் தான் இருக்குது. ஸோ அதனால் ஆப்ஷன் டி 96 அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஷின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.